Bhakthi info நேர்கள் அனைவருக்கும் எங்களது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசிக்கும் கோச்சார கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது, அதே போல் இந்த பிப்ரவரி மாதத்தில் யாரெல்லாம் மிகப்பெரிய வெற்றியாளராக மாற போகிறீங்க, யாரெல்லாம் பிரச்சனையை விட்டு தள்ளி நிற்க போகிறீங்க, இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு மனிதனுடைய அன்றாட மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு என்னென்னா, இன்றைக்கி நிம்மதியாக இருக்கணும்ப்பா. உங்களுடைய ராசியின் அடிப்படையில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற மிகப்பெரிய அற்புதமான விஷயங்கள் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கேன். தயவு செய்து வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனலை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்க என்பதை அன்புடன் கேட்டுக்கொண்டு வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது எல்லாரிடமும் எல்லா விதமான அன்புகளை எதிர்பார்த்து காத்திருந்து பல அன்பர்கள் மூலமாக ஏமாற்றத்தை எப்பொழுதும் சந்தித்து கொண்டிருக்க சகித்து கொண்டிருக்கின்ற ராசியில் முதன்மையான ராசி நீங்கள் தான். பொதுவாகவே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசணும்னு ஆசைப்படுவீங்க, ஆனால் பேசுகிற கிடையாது. ஏன் பேச மாட்டீங்கன்னா, மற்றவங்க கஷ்டப்பட்டுருவாங்களோ, நம்ம சொல்கிற வார்த்தையில் அவங்க எதுவும் மனதளவில் டிஸ்டர்ப் ஆயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்க ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் நீங்கள் பேசும்போது அவங்க கண்ணை பார்த்து மட்டும்தான் பேசுவீங்க. ஒருத்தவங்க கண்ணை பார்த்து டைரெக்டாக பேசுகிறாங்க அப்படின்னா அது யாருன்னா கடகமாக தான் இருக்கும் என்பதை நம்ம ஆணித்தரமாக சொல்லிடலாம். என்ன ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பார்வை டைரெக்டாக கண் ஐ டு ஐ, நான் உன்னை பார்க்குறேன், நீ என்ன சொல்கிறியோ அதை வந்து வார்த்தைகளால் வருகின்ற விஷயங்களை நம்பலை, உன் கண்ணை பார்த்து என்னுடைய வார்த்தையை நான் வெளிப்படுத்துவேன், நீ காயப்பட்டுடக்கூடாது என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் அப்படிங்கிறத ஆழ் மனதில் வைத்து கொண்டு நிறைய நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் கடகராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் ரொம்ப சிறப்பான விஷயங்களை வாரி வழங்க காத்திருக்காங்க. பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் வலுவாக இருந்தால் எல்லா விதமான செயல்பாடுகளையும் செயல்படுத்த முடியும், வெற்றி அடைய முடியும், முன்னேற்றம் அடையும்ங்கிறது உண்மை. அப்போ கடகராசிக்கு ஐந்தாம் இடத்ததிபதி மற்றும் கடகராசிக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் இடத்ததிபதி தான் செவ்வாய். அவர் டைரெக்டாக ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார்.
ஏழாம் இடத்துல கடகராசிக்கு செவ்வாய் அமர்ந்ததுனால நீங்கள் நினச்ச நினைக்காத நல்ல விஷயங்களை நீங்கள் முடித்து வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறத நம்ம பர்ஃபெக்டாக சொல்லலாம். இவ்வளவு நாட்களாக உங்களை யாரெல்லாம் தேவையில்லாமல் மன ரீதியாக, பொருளாதார ரீதியாக, அதே போல் உங்களுடைய வேலை ரீதியாக இந்த விஷயங்களை எந்த விஷயங்களை கஷ்டப்படுத்துனாங்க, எந்த விஷயத்தில் ரொம்ப நீங்கள் போராடினீங்க அப்படின்னு நினச்சிக்கிருக்கீங்களோ அந்த போராட்டங்கள், அந்த கஷ்டங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகி நிற்கும் அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் கொஞ்சம் வி அதான் என்ன சொன்னால், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் உங்கள் பேட்டரியை பிடுங்கிட்டு எப்படி சுறுசுறுப்பாக இருக்க முடியும்? காலையில் நீங்கள் ஆரம்பிக்கிங்க, நேற்று முதல் நாள் நைட் நீங்கள் படுக்கும்போது என்ன நினைக்கிங்க, நாளையிலேருந்து யாரை பற்றி யோசிக்கக்கூடாது, நம்ம நம்மளை பற்றி மட்டும் தான் யோசிக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம சிறப்படையணும், நம்ம இனிமேல் நம்ம குடும்பத்துக்காக தான் வாழணும் அப்படின்னு நைட்டு தூங்கும்போது நினைக்கிற நீங்கள் மறுநாள் காலைல உங்களுடைய அத்தனை விதமான விஷயங்களையும் பேட்டரியிலேருந்து ஃபோன்லேருந்து பேட்டரியை பிடுங்கிட்டாலோ அல்லது ஜா சார்ஜ் இல்லாமல் ஆக்கிட்டாலோ எப்படி பவர் இழந்திருப்பீங்களோ அதே மாதிரி ஆப்போசிட் பார்ட்டி கூடவே இருந்த சில நபர்களுடைய சூழ்ச்சியின் அடிப்படையில் உங்களுடைய அத்தனை விதமான சிந்தனையை பிடுங்கிட்டு உங்களுடைய வேலையை தவிர்த்து வெற்றி வேலைகளை பார்க்க வைக்கிறாங்க மற்றவர்கள். ஸோ அந்த நிலையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுடைய முழு சிந்தனைகள், முழு செயல்பாடுகள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு. உங்களுடைய ஏழாம் இடத்ததிபதியான சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். ஸோ அவர் இப்போ வக்ர நிவர்த்தி ஆனனால உங்களுடைய அப்பா வழி உறவுகள் மூலமாக, அப்பா மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டு, மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த ஒரே ஒரு விஷயத்தை சொல்லலாம், அம்மா அப்பா இந்த இருவரையும் அதிகமாக நேசிக்கக்கூடிய நபர், என்னுடைய அம்மா தான் என் உலகம், என் அப்பா தான் என் உலகம்னு சொல்லி அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர் யாருன்னா நீங்கள் தான். உண்மையிலே நீங்கள் தான். உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எல்லாமே அம்மா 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 அப்பா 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 அப்படிங்கிற ஒரு உலகத்துக்குள்ளே தான் வாழ்வீங்க. கல்யாணம் முடித்த பிறகு என்னையா உங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லுவாங்க, கல்யாணம் முடித்த பிறகு என்னையா இன்னும் அம்மா அப்பான்னு சொல்லிகிட்டே இருக்க, என்னைய பாரியா, இதுதான் உனக்கு எனக்குள்ள பிரச்சனையே அப்படின்னு சொல்லி கூட சொன்னாலும், எனக்கு உயிர் கொடுத்தது, என்னை வாழ வைத்தது, என்னை இன்னும் ஆள வைப்பது என்னுடைய அப்பாவும் அம்மா தான் அப்படின்னு சொல்லி ஸ்டாண்டர்டாக மாறாமல் இருக்கிற கேரக்டர் யாருன்னா நம்முடைய கடகராசி தான். அதுக்காண்டி மனைவியை விட்டு கொடுத்துருவாங்க, கணவனை நேசிக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. என்னவா இருந்தாலும் இவங்க ரெண்டு பேருக்கு முக்கியத்துவம் நீங்கள் தான் கொடுப்பீங்க. ஸோ அது உங்களுடைய இயல்பான தன்மை. அப்போ இந்த தன்மைக்கேற்றவாறு இந்த மாதமும் உங்களுடைய லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் உண்டு. குடும்ப பொறுப்புகளை சுமந்து கொண்டு தன்னுடைய அத்தனை விதமான என்ன சொல்கிறேன்னா திறமைகளையும் ஒளிச்சு வச்சுட்டு வாழக்கூடிய, அதாவது மறைமுகமாக வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு குடும்பத்துக்காக, என்னுடைய குடும்பத்துக்காக நான் படித்த படிப்பை மறந்துட்டேங்க, என் குடும்பத்துக்காக என்னுடைய அத்தனை விதமான திறமையை நான் விட்டு கொடுக்கங்க அப்படின்னு வாழக்கூடிய நம்மளுடைய கடகராசியில் பிறந்த அன்பு சகோதரிகளான பெண் தோழிகளான அனைவருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரப்போகுது. உங்களுடைய குடும்ப பொறுப்பில் இருந்த பிரச்சனை எல்லாமே வெளியேறப்போகுது. உங்களுக்கு நிறைய நல்ல முன்னேற்றமான விஷயங்கள், உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய அளவுக்கு உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறப்போகுது. அதே போல் நம்மளுடைய கடகராசியில் பிறந்த அன்பு குழந்தைகள், மாணவ செல்வங்கள் படிப்பில் சூப்பராக மார்க் வாங்குவீங்க. உங் நீங்கள் எந்த போட்டினாலும் கலந்துக்கோங்க. விளையாட்டு போட்டி, படிப்பில் போட்டி, போட்டின்னு எடுத்துகிட்டா போய் ஃபஸ்ட்டு பேர் கொடுத்துருங்க. இந்த மாதம் உங்களுடைய வே வேகத்தையும் உங்களுடைய விவேகத்தையும் உங்களுடைய உற்சாகத்தையும் நீங்கள் நிலைநாட்டக்கூடிய அற்புதமான மாதம் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெற்றி உறுதி. சரி, ஓகே. இந்த மாதத்தில் கவனமான விஷயம் அது நம்ம சொல்லணும்ல. அப்போ கவனமான விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி நைட்டு நீங்கள் தூங்குற போது நாளைய விஷயங்களை, நல்ல விஷயங்களை, என்னென்ன விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை சிந்தித்து அப்படியே தூங்குங்க. மறுநாள் காலைல எந்திக்கும் போதும் உங்களுடைய நல்ல சிந்தனைகளை மட்டும் பலபடியும் என்ன பண்ணுங்கள், ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். மற்றவங்களுடைய கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். ஏதாவது காலையில் போகும்போது நீங்கள் நீங்கள் நினச்ச நல்ல விஷயங்களுக்கு மைனஸாக அது ஆகாது, நடக்காதுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அதை என்ன பண்ணாதீங்க, உள்ள காதில் வாங்காதீங்க. ஸோ அதை அப்படியே காற்று வாக்கில் போயிட்டோம், நீங்கள் கண்டுக்கிறாமல் போங்க, உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். கண்டுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் தேவையில்லாத மன அழுத்தம், தேவையில்லாத குழப்பம் உங்களுக்கு வரும். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. ஏன்னா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. அதுவும் ராகுவோடு சேர்ந்து போகிறாரு. அப்போ என்ன பண்ணணும், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், அரசு அதிகாரிகளிடம் தேவையில்லாத விவாதங்கள் பண்ணுவது, லைசன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அதுக்கு நியாயம் காட்டுறது, இல்லாட்டி இன்சூரன்ஸ் இப்போ தான் போட்டேன்னு சொல்லி அவங்கள்ட்ட விளக்கம் கொடுக்குறது, நோ சார்ஜ் சார், ஃபைனா சார், போட்டுக்கோங்க சார், சாரி சார், முடிஞ்சிச்சு. ஸோ இப்படி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தம் வராது, தேவையில்லாத பண விரயம் வராது, இதெல்லாம் வராது. ஓகேவா? இதை ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி உறுதி. இந்த மாதத்தில் உங்களை உங்கள் உங்கள் கையில் காசு இருக்கணும், கையில் ஒரு நல்ல ஒரு தேவையான பொருளாதாரம் இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா மகாலட்சுமியை மனசார வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி அன்னையை நீங்கள் இந்த மாதம் வழிபாடு செய்யும்போது மாற்றங்களும் பொருளாதார ஏற்றங்களும் உறுதியாக கிடைக்கும். நேர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத நம்ம பொது பலன் அடிப்படையில் சொல்லியிருக்கோம். ஸோ இது எதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜனவரி முடிஞ்சு பிப்ரவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ பிப்ரவரி மாதம் ஒன்றாந்தேதி ஸ்டார்டிங்கில் சூரியன் எங்கே உள்ளே வரான்னா நம்மளுடைய மகர ராசிக்குள்ளே வரார். மகர ராசிக்குள்ளே பதினஞ்சாந்தேதி வரையும் இருக்கிற சூரிய பகவான் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கும்பராசியில் ட்ராவல் பண்ணுவார். அப்போ சூரியனை அடிப்படையாக வச்சு தான் நம்ம எப்போவுமே மாத பலன்கள் எடுப்போம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஏனைய கிரகங்கள் செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்களுடைய கிரக அமைப்புகள் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டார்டிங்கில் எல்லா கிரகங்கள், அதாவது கிட்டத்தட்ட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் எல்லாமே என்ன ஸ்டார்ட் ஆகிறாங்கன்னா மகரத்தில் ஸ்டார்ட் ஆனாங்க. ஸோ அதுக்கடுத்து மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயை தவிர்த்து இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியனும் புதனும் சுக்கிரனும் கிட்டத்தட்ட அதிகமாக கும்பராசியில் தான் இருக்காங்க. ஸோ இதை மையமாக வைத்து மற்றும் வருட கிரகங்களான சூரிய, அதாவது சனி பகவான், அதே போல் நம்ம ராகுகேது பகவான், குரு பகவான் இவர்களை மையப்பகுதியாக வைத்து தான் இந்த பலன்கள் நான் வந்து உங்களுக்கு கணிச்சு சொல்லியிருக்கேன். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் வேறு. இது வந்து ஒரு இருபது டு முப்பது சதவீதம் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுடைய எனர்ஜி ஆஃப் பவர். இதை தாண்டி உங்கள் சுய ஜாதக ரீதியாக உங்களுடைய லைஃப்பில் மிகப்பெரிய டேர்னிங், நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், நடப்பதற்கு சாத்தியக்கூறு இருக்கா, அல்லது அதை நடத்துவதற்கு ஏதாவது வழிபாடு இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க, எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கிறத ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து எல்லா நாடுகள்லேருந்து கால்ஸ் வருது. மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் ரஷ்யா, அப்புறம் ஆஸ்திரேலியா, அப்புறம் இன்னும் க ஏகப்பட்ட நாடுகள்லேருந்து வருது. சொன்னா சொல்லிகிட்டே இருக்கலாம் வீடியோ ஃபுல்லாக. ஸோ எந்த நாட்டிலேருந்து பேசுகிறீங்கன்னா அதுக்கு தகுந்த உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுக்கலாம். ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து பேசுகிறீங்கன்னா நீங்கள் எந்த மாநிலம், எந்த ஊருங்கிறத எனக்கு ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த் எனக்கு கட்டாயமாக அவசியம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாதகமே இல்லைங்க, டேட் ஆஃப் பர்த்தே இல்லைங்க, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தெரிஞ்சுக்கிற முடியாதா அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா கட்டாயமாக இந்த பூமியில் பிறந்த அனைவருடைய வாழ்க்கையும் ஜோதிட அடிப்படையில் ஜாதக அடிப்படையிலும் தெரிஞ்சுக்கலாம், பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய கருவியின் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை எங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புறது. அதே போல் வீடியோ பார்க்குற அத்தனை பேரும் உங்களுடைய மேலான அன்பான கருத்துக்களை பதிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.